வணக்கம் சார்.
வணக்கம்.
இன்னைக்கு வந்து சிங்கப்பூர் பற்றி பேசலாம் சார். சிங்கப்பூரை பொறுத்தவரையில் வந்து லோ பேயிங் ஜாப்ஸ்க்காக நம்ம தமிழ்நாட்டிலேருந்து கூட நிறையா பேர் போகிறாங்க அப்படின்றது பார்க்க முடியுது. அங்கே வந்து ஒரு செகண்ட் லாங்குவேஜாகவும் தமிழ் இருக்குது. ஸோ தமிழர்கள் நிறையா பேர் இருக்கக்கூடிய ஒரு இடமாவும் அது இருக்குது. அந்த கண்ட்ரி அப்படி தான் அதோடைய நேச்சரே இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ ஒரு நல்லா படிச்சுட்டு சிங்கப்பூரில் என்னென்ன மாதிரியான வேலை வாய்ப்புகள் இருக்குது அப்படின்றது ஒன்று. ரெண்டாவது வந்து சிங்கப்பூர்லேயே போய் படித்தோம் அப்படின்னா அங்கே என்னென்ன ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்குது அப்படின்றத பற்றி பேசலாம். இப்போ சிங்கப்பூருடைய நேச்சர் அப்படின்றது எப்படி இருக்குது? இங்கே படிச்சுட்டு போகிறவங்களுக்கு அங்கே வேலை வாய்ப்புகள் அப்படின்றது அதிகமாக இருக்கா சார்?
ரெண்டு விஷ- ரெண்டு டாபிக் இதில் எடுத்தீங்க, சூப்பராக சொன்னீங்க. ஒன்று வந்து டைரெக்டாக சிங்கப்பூருக்கு வேலைக்கு போகிறது, இன்னொன்று வந்து சிங்கப்பூர்லேயே போய் படிக்க முடியுமா, StudyAbroad படிக்க முடியும்னா எந்த மாதிரி மக்கள் போகிறாங்க அப்படிங்கிறத இந்த பாட்காஸ்ட்டில் பார்க்கலாம். இதுக்கு முன்னாடி சிங்கப்பூரோட பாப்புலேஷன் பார்த்தீங்கன்னா சிக்ஸ் மில்லியன் சிக்ஸ்டி லேக்ஸ், அதுதான் சிங்கப்பூரோட பாப்புலேஷன். எல்லாருக்குமே தெரியும் சிங்கப்பூர் is சின்ன country, but it is a hub for Asia. ஏஷியாவுக்கு யாராவது ஒரு கம்பெனி உள்ளே வரணும்னு நினச்சாங்கன்னா ஃபர்ஸ்ட் அவங்க நினைக்கிறது சிங்கப்பூர் தான். அண்ட் டெக்னாலஜி வைஸாக இருக்கட்டும், they are well advanced ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா. அண்ட் ஃபினான்ஷியல் ஹப் ஆல்சோ. அதாவது வந்து நீங்கள் எந்த பேங்க் எடுத்துக்கோங்க, வேர்ல்டில் எந்த பேங்க் எடுத்தாலும் அதோட ஏஷியன் ஹெட் குவார்ட்டர்ஸ் பார்த்தீங்கன்னா சிங்கப்பூரில் தான் இருக்கும் ஆக்சுவலாக. அண்ட் ஒன் மோர் திங் பார்த்தீங்கன்னா, நீங்கள் சொன்ன மாதிரி வேரியஸ் மக்கள் இருக்காங்க. அதாவது வந்து வந்து மேஜராக வந்து பார்த்தீங்கன்னா Chinese, Malay and Tamil, I mean Indians இருக்காங்க. மெஜாரிட்டி ஆஃப் வந்து தமிழ் நிறைய பீப்புள் பேசுகிறவங்க நிறைய பேர் இருப்பாங்க. அண்ட் தமிழ் வந்து ஒரு அஃபீஷியல் மொழியும் அங்கே ஆக்சுவலாக. அதாவது சிங்கப்பூரில் வந்து மூணு வந்து அஃபீஷியல் மொழி, சைனீஸ் அதாவது மேண்ட்ரின்னு, மலை, ஓகே, அதுக்கப்புறம் தமிழ், ஓகே, இது மூணுமே அஃபிஷியல் லாங்குவேஜ் ஆக்சுவலாக. நீங்கள் வந்து ஆமாம் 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 அதாவது வந்து தமிழ் வந்து one of the official language அங்கே வந்து பேசுவாங்க.
தேர்ட் அஃபிஷியல் லாங்குவேஜ் சொல்லலாமா? Okay okay.
ஸோ அதனால் வந்து நீங்கள் நிறைய இடத்துல பார்த்தீங்கன்னா நிறைய உ- உ- நமக்கு தமிழ்நாட்டில் என்ன கிடைக்குதோ, லிட்டில் இந்தியான்னு ஒன்று இருக்குது, அங்கெல்லாம் போனீங்கன்னா தமிழ்நாட்டில் என்ன கிடைக்குதோ எல்லாமே அங்கே கிடைக்கும். ஒரு ஒரு தீபாவளியாக இருக்கட்டும், ஒரு தீபாவளிக்கு என்ன வேணும், ஆர் லைக்னா நம்ம இன்னைக்கு பொங்கல் கொண்டாடுறோம் அப்படின்னா, இல்லை நாளைக்கு வேற ஏதாவது ஒன்று ஃபங்க்ஷன்னா பொங்கலுக்கு என்ன வேணுமோ அது எல்லாம் அங்கே கிடைக்கும் ஆக்சுவலாக. ஓகே, அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் வந்து ஒரு ஒரு அஃபிஷியல் லாங்குவேஜ் அங்கே எல்லாமே கிடைக்கும். நீங்கள் சொன்ன மாதிரி ஜென்ரலாக ஜென்ரலாக எடுத்துக்கிட்டிங்கன்னா நம்ம மலேசியாவாக இருக்கட்டும், சிங்கப்பூராக இருக்கட்டும், இல்லை துபாயாக இருக்கட்டும், இல்லை நிறைய இந்த வந்து லோ ஸ்கில்டு, அதாவது வந்து இந்த லேபர் பீப்புள் நிறைய பேர் போகிறாங்க. பட் படிக்கவும் போகிறாங்களா, ஸ்கில்டு பீப்புளும் போகிறாங்களா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுவும் நிறைய பேர் போகிறாங்க. பட் அந்த மா அது வந்து அந்த அளவுக்கு தெரியல. ஏன்னா இந்த இன்னொரு லேபர் பீப்புள் நிறைய போகிறதுனால இது வந்து நிறைய பேருக்கு தெரியல. சிங்கப்பூரில் வந்து ஐடி ரிலேட்டடு இங்கேருந்து, அதாவது வந்து பார்த்தீங்கன்னா இங்கே படிச்சுட்டு அங்கே போனவங்க இருக்காங்க, படிக்க போகிறவங்களும் இருக்காங்க. அதை பற்றி இந்த பாட்காஸ்டில் டீட்டெயில்டாக பார்க்கலாம். எந்த மாதிரி மக்கள் போகிறாங்க, என்ன போகிறாங்க அப்படிங்கிறத வந்து டீட்டெயில்டாக பார்க்கலாம். இதில் வந்து ரெண்டு விதமான இது இருக்குது. ஒன்று அண்டர் கிராஜுவேட்டுக்கு போகிறாங்களா, மாஸ்டர்ஸுக்கு போகிறாங்களா அப்படின்னு. ஆக்சுவலாக அது வந்து பார்த்தீங்கன்னா ஜென்ரலாக வெளிநாட்டில் படிக்க போகிறோம் அப்படின்னா இப்போ யூஎஸ் போகிறாங்க, இல்லை கனடா போகிறாங்க, இல்லை யூகே போகிறாங்க அப்படின்னா யூஎஸ்லாம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து ஒரு இருபது மணி நேரம் அட்லீஸ்ட் ட்ராவல் பண்ணணும். அண்ட் நம்மளோட டைம் டிஃப்ரென்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு பன்னெண்டு மணி நேரம் டைம் டிஃப்ரென்ஸ் வரும். கனடான்னு பார்த்தீங்கன்னா அதே மாதிரி தான் ஒரு இருபது இருபத்தி நாலு மணி நேரம் ட்ராவல் பண்ணணும். இங்கே யூகேன்னு எடுத்தீங்கனாலும் anywhere between eleven to fourteen hours minimum travel பண்ணணும். நம்ம பண்ணாதான் ஒரு கண்ட்ரிக்கு போக முடியும். அட்வான்டேஜ் சிங்கப்பூரில் பார்த்தீங்கன்னா வெறும் த்ரீ அண்ட் ஆஃப் ஹவர்ஸ் தான். சென்னையிலேருந்தே பார்த்தீங்கன்னா ஒரு எட்டுலேருந்து பத்து ஃப்ளைட் ஒரு நாளைக்கு வந்து இருக்குது. திருச்சியிலேருந்தும் ஃப்ளைட் இருக்குது, கோயம்புத்தூர்லேருந்தும் ஃப்ளைட் இருக்குது. ஸோ அதனால் வந்து தமிழ்நாட்டோட ரியலி வெல் கனெக்டட், ஆக்சுவலாக ரியலி வெல் கனெக்டட். ஸோ அதனாலேயே வந்து ஒரு நல்ல StudyAbroad டெஸ்டினேஷனும் சிங்கப்பூர்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா நல்ல நல்ல யூனிவர்சிட்டிஸும் இருக்குது, வேர்ல்டு ரேங்கிங்கில் நல்ல யூனிவர்சிட்டிஸும் இருக்குது. அதனால் நிறைய பேர் வந்து இப்போ StudyAbroad ஆப்ஷனுக்கு வந்து சிங்கப்பூரை ஒன் ஆஃப் the ஆப்ஷனாக பார்த்துட்டு இருக்காங்க.
சார், இப்போ சிங்கப்பூரில் வந்து இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கொட்டி கிடக்கு அப்படின்னு சொல்கிறீங்க. இப்போ சிங்கப்பூரில் போய் ஒருத்தர் வந்து ஒரு யூஜியோ இல்லை பிஜியோ படிக்கிறதுக்கு என்னென்ன யூனிவர்சிட்டிஸ், டாப் டென் யூனிவர்சிட்டிஸ் அப்படின்றது இருக்குது?
ஓகே, சிங்கப்பூரை பொறுத்த வரைக்கும்னா மெஜாரிட்டி பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு பப்ளிக் யூனிவர்சிட்டிஸ் இருக்குது, ஆறு ப்ரைவேட் யூனிவர்சிட்டிஸ் இருக்குது. இதுதான் மேஜர் யூனிவர்சிட்டிஸ். ஆக்சுவலாக நம்ம வந்து பப்ளிக் யூனிவர்சிட்டிஸ்னு எடுத்தீங்கன்னா வேர்ல்டு ரேங்கிங்கில் பார்த்தீங்கன்னா என்யூஎஸ், ஓகே, என்டியூ, அடுத்தது சிங்கப்பூர் மேனேஜ்மெண்ட் எஸ்எம்யூ, இது மூணும் வந்து பப்ளிக் யூனிவர்சிட்டியில் I mean really competitive university. அதுலும் என்யூஎஸ் என்டியூ வந்து வேர்ல்டு ரேங்கிங்கில், அதாவது வந்து இப்போ வந்து யூஎஸ்ன்னு எடுத்தால் ஐவி லீக்குன்னு சொல்கிறோம், ஆர் யூகேன்னு எடுத்தால் ரசல் குரூப்னு சொல்கிறோம், ஆர் ஆஸ்திரேலியான்னு எடுத்தால் குரூப் ஆஃப் எயிட் ஜி எயிட்னு சொல்லுவோம். அது மாதிரி N U S N T U one of the popular university. Getting admission is really டிஃபிகல்ட்னு வச்சுக்கோங்களேன். Even ninety ninety five percentage இருந்தாலும் அட்மிஷன் கிடைக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா it is a question mark. Really a top top notch universities. Private யூனிவர்சிட்டிஸ்ன்னு பார்த்தீங்கன்னா டெஃபினட்டாக அட்மிஷன் கிடைக்கிறது ஒரு பெரிய பிரச்சனையே இல்லை. அதாவது வந்து ஒன் பாப்புலர் ப்ரைவேட் யூனிவர்சிட்டிஸ் எடுத்தீங்கன்னா sim Singapore Institute of Management, James Cook University. James Cook University வந்து ஆஸ்திரேலியன் யூனிவர்சிட்டி, சிங்கப்பூரில் யூனிவர்சிட்டி வச்சுருக்காங்க. சிம் வந்து எப்படின்னா இப்போ வந்து வேர்ல்டு வைடு ஆல்மோஸ்ட் ஒரு பத்து பதினஞ்சு யூனிவர்சிட்டியை அவங்க சிங்கப்பூரில் ரெப்ரசன்ட் பண்ணுவாங்க. நீங்கள் போய் அங்கே அட்டன் பண்ணுவீங்க, ஆனால் உங்களுக்கு யூனிவர்சிட்டி சர்டிஃபிகேட் வந்து ஒரு யூஎஸ் யூனிவர்சிட்டியோட சர்டிஃபிகேட் கிடைக்கும், ஆர் ஒரு யூகேவோட இப்போ யூனிவர்சிட்டி ஆஃப் லண்டன் வச்சுங்களேன், அந்த யூனிவர்சிட்டி ஆஃப் லண்டனோட கோர்ஸை வந்து நீங்கள் சிம் சிங்கப்பூரில் அட்டன் பண்ணுவீங்க.
சார், இப்போ ஃபீ டிஃப்ரென்ஸுன்றது எப்படி இருக்குது? இப்போ ஒரு பப்ளிக் யூனிவர்சிட்டிக்கும் ஒரு ப்ரைவேட் யூனிவர்சிட்டிக்கும் எவ்வளோ கேப் இருக்குது, எவ்வளோ ஃபீஸ் டிஃப்ரென்ஸ் இருக்குது?
Okay ஓகே ஸோ பப்ளிக் யூனிவர்சிட்டிஸ் நான் சொன்ன மாதிரி அட்மிஷன் கிடைக்கிறது கொஞ்சம் கஷ்டம் தான் ஆக்சுவலாக. ஓகே, பப்ளிக் யூனிவர்சிட்டி எடுத்தீங்கன்னா ரஃப்லி சிங்கப்பூர் டாலரில் சொல்கிறேன், anywhere between fifteen thousand to twenty thousand Sing dollar per annum வரும். இதே நீங்கள் ஒரு ப்ரைவேட் யூனிவர்சிட்டின்னு எடுத்தீங்கன்னா ஒரு இருபத்தஞ்சாயிரம் டாலர்லேருந்து மினிமம் ஐம்பதாயிரம் சிங் டாலர்ஸ் வரும். ஆல்மோஸ்ட் ஒரு த்ரீ டு ஃபோர் டைம்ஸ் வந்து உங்களுக்கு ஒரு பப்ளிக் யூனிவர்சிட்டியோட ப்ரைவேட் யூனிவர்சிட்டிஸ் எக்ஸ்பென்சிவ் தான் ஆக்சுவலாக, ஒன்றும் டவுட்டே கிடையாது. ஆனால் நீங்கள் பப்ளிக் யூனிவர்சிட்டியில் போனீங்கனாலும் நிறைய அதர் பெனிஃபிட் இருக்குது ஆக்சுவலாக. ஓகே, இப்போ வந்து நிறைய ஸ்காலர்ஷிப் இருக்கு. என்யூஎஸ் என்டியூக்குன்னு ஒரு ஸ்காலர்ஷிப் இருக்கு. சிங்கப்பூர் சிங்கா அவார்ட்ஸ்னு ஒரு ஸ்காலர்ஷிப் இருக்கு. சிங்கப்பூரோட இன்டர்நேஷ்னல் ஸ்காலர்ஷிப் இருக்கு. ஏஷியன் ஏஷியனுக்காக ஒரு தனியாக ஒரு இன்டர்நேஷ்னல் ஸ்டூடெண்ட்ஸுக்காக ஒரு ஸ்காலர்ஷிப் இருக்கு. இது மாதிரி வேரியஸ் ஸ்காலர்ஷிப்பும் இருக்கு. இந்த ஸ்காலர்ஷிப் வந்து சில ஸ்காலர்ஷிப் வந்து டியூஷன் ஃபீஸை மட்டும் கவர் பண்ணும். சில ஸ்காலர்ஷிப் டியூஷன் ஃபீஸ் உங்களோட லிவிங் எக்ஸ்பெண்டிச்சர்லாம் கவர் பண்ணும். சில ஸ்காலர்ஷிப்ல சில கண்டிஷன்லாம் இருக்கு. அதாவது வந்து என்யூஎஸ் என்டியூ ஸ்காலர்ஷிப்ல என்னன்னா, நீங்க அந்த ஸ்காலர்ஷிப் அவாய்ட் பண்ணி படிச்சீங்க அப்படின்னா, ஸ்காலர்ஷிப் அவாய்ட் பண்ணி உங்களுக்கு டியூஷன் ஃபீ ஃப்ரீயாக கிடைக்குது அப்படின்னா, நீங்க வந்து அந்த கோர்ஸ் முடிச்சதுக்கப்புறம், நீங்க அண்டர் கிராஜுவேட் பண்றீங்களோ இல்லை மாஸ்டர்ஸ் பண்றீங்களோ, முடிச்சதுக்கப்புறம் த்ரீ இயர்ஸ் அங்கே நீங்க ஒர்க் பண்ணணும். It is a mandatory. So இது மாதிரி சில கண்டிஷன்லாம் இருக்கு ஆக்சுவலாக. பட் நீங்கள் ப்ரைவேட் யூனிவர்சிட்டிஸ் போட்டிங்கன்னா fifty thousand fifty thousand per annum எடுத்துக்கிட்டிங்கன்னா twenty five thousand to fifty thousand வச்சுக்கோங்களேன் சிங் டாலர்ஸ். இன்னைக்கு ரஃப்லி அபவுட் லைக் no sixty rupees, around sixty rupees. So minimum வந்து ஒரு இருபது லட்சம் ரூபாலேருந்து முப்பது லட்சம் ரூபா வருஷத்துக்கு ஃபீஸ் வந்துடும் ஆக்சுவலாக. ஸோ மினிமம் ஒரு த்ரீ இயர்ஸ் படிக்கிறீங்க ஆர் ஃபோர் இயர்ஸ் படிக்கிறீங்கன்னா, உங்களோட ஒரு ஒரு யூஜியாக படிக்கிறீங்க அப்படின்னா, யூஜி படிக்கிறீங்கன்னா ரஃப்லி about one crore to one point five crores வந்துடும் ஆக்சுவலாக. நீ இதே மாஸ்டர்ஸ் டூ இயர்ஸ் பண்ணுறீங்க அப்படின்னா ரஃப்லி அபவுட் லைக்னா ஃபார்ட்டி ஃபிஃப்டி லேக்ஸ் வந்துடும். பட் எவ்வளோ பேர் வந்து private university, especially private universities பார்த்தீங்கன்னா, இப்போ நான் வெளிநாட்டுக்கு அனுப்பணும், பட் என்னோட ஐ மீன் என்னோட குழந்தைய வந்து நான் ரொம்ப தூரத்துக்கு அனுப்புறதுக்கு ரெடியாக இல்லை. நிறைய பிஸ்னஸ் மேன் இருக்காங்க. அவங்களாம் என்ன பண்ணால், நான் ரொம்ப தூரத்துக்கு என்னோட குழந்தைய வெளியில் அனுப்புறதில்ல, நான் யூஎஸ் அனுப்பணும், தனியாக அனுப்புறதுக்கு எனக்கு க கவலையாக இருக்குது, யூகே அனுப்பணும், அவ்வளோ தூரத்துக்கு அனுப்புறதுக்கெல்லாம் என்னால் முடியாது அப்படின்னு நினைக்கிறவங்கலாம் நிறைய பேர் ப்ரைவேட் யூனிவர்சிட்டிக்கு அனுப்புகிறாங்க யூஜிக்கு, அண்டர் கிராஜுவேட்டுக்கு. ஏன்னா just three and half hours, இவங்க போகிறதுனாலும் போய்க்கலாம், இல்லை அவங்களே வரதுனாலும் வந்துடலாம். ஸோ அதனால நிறைய பேர் ப்ரைவேட் யூனிவர்சிட்டிஸ்க்கு அனுப்புகிறாங்க.
சரி, இப்போ யூஜியா இல்லை பிஜியா எது காஸ்ட்லி சிங்கப்பூரில்?
ஓகே, சி யூஜின்னு போகும்போது ஃபோர் இயர்ஸ் ஆயிரும் ஆட்டோமேட்டிக்காக. அதுதான் எக்ஸ்பென்சிவாக இருக்கும் ஆக்சுவலாக. நீங்கள் ப்ரைவேட் யூனிவர்சிட்டின்னு போட்டிங்கன்னா செம எக்ஸ்பென்சிவ் ஆக்சுவலாக. பட் நீங்கள் பப்ளிக் யூனிவர்சிட்டியில் ஸ்காலர்ஷிப் மூலியமாக கிடைக்கிதுன்னா that is the best thing to do ஆக்சுவலாக. பட் மெஜாரிட்டி ஆஃப் பீப்புள் இந்தியாவிலேருந்து படிக்க போகணும்னு நினைக்கிறாங்கன்னா சிங்கப்பூருக்கு அவங்க ஒன்லி அண்டர் கிராஜுவேட் தான் பார்க்குறாங்க. மாஸ்டர்ஸு ப்ரைவேட் யூனிவர்சிட்டிஸில் நிறைய பேர் அங்கே போகிறது இல்லை. ஏன்னா அதில் ஒரு சில ட்ராபேக்கும் இருக்குது, மாஸ்டர்ஸ்க்கு அங்கே போகிறது இல்லை. இப்போ வந்து இப்போ என்னென்னு வந்து பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் வந்து பார்ட் டைம் நீங்கள் வந்து ஒரு ப்ரைவேட் யூனிவர்சிட்டியில் போனீங்க அப்படின்னா பார்ட் டைம் ஒர்க் பண்ண முடியாது.
என்னென்ன ட்ராபேக்ஸ்?
ஓகே, நீங்கள் பப்ளிக் யூனிவர்சிட்டியாக இருந்ததுன்னா ஒரு வாரத்துக்கு சிக்ஸ்டீன் ஹவர்ஸ் நீங்கள் வந்து ஒர்க் பண்ணலாம். அதாவது வந்து வெளியில் போயிட்டு பார்ட் டைமாக ஒர்க் பண்ணலாம். சார் பார்ட் டைம் ஒர்க் பண்ணல என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒர்க் பண்ணலைன்னா என்னென்னா நீங்கள் எவ்ரி மந்த்து இங்கேருந்து அவங்க வந்து கேஷ் அனுப்பணும். அதாவது வந்து ரஃப்லி இன்னைக்கு சிங்கப்பூரில் வந்து ஒருத்தர் இருக்காங்க அப்படின்னா minimum thousand to thousand two hundred dollars வந்து அவங்களோட அகாமடேஷன் ஆயிரும். அனதர் ஒரு seven hundred eight hundred food ஆயிரும். That means ஒரு வந்து ஒரு ஒரு எவ்ரி மாதம் வந்து one to one and half lakhs வந்து அவங்களோட எக்ஸ்பெண்டிச்சர் மட்டுமே வந்துடும் ஆக்சுவலாக. இன்னைக்கு சிங்கப்பூரோட லைஃப் ஸ்டைல் பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் வேற ஒரு அப்ராட் கண்ட்ரிக்கு போகிறாங்கன்னா நிறைய பேர் குக் பண்ணி சாப்பிடுவாங்க. சிங்கப்பூரில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் அப்படியே ரோட்லேயே சாப்பிடுவாங்க. And it is not so expensive, normal தான் இருக்கும்னு வச்சுங்களேன். சிங்கப்பூர்ல வந்து வெளியில் சாப்பிட்றது தான் ரொம்ப ரொம்ப காமன் ஆக்சுவலாக. ஸோ வந்து ஒரு ஒரு அப்ராக்சிமேட்டாக ஒரு தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட்லேருந்து டூ தௌசண்ட் சிங் டாலர்ஸ் அவங்களோட எக்ஸ்பென்ஸ் வந்துடும். ஸோ ஒரு பப்ளிக் யூனிவர்சிட்டியில் பண்ணுறீங்கன்னா நீங்கள் பார்ட் டைம் ஒர்க் பண்ண முடியாது. ஸோ எவ்ரி மந்த் இங்கே பேரண்ட்ஸ் அனுப்புகிற மாதிரி ஆயிரும். இதே நீங்கள் ப்ரைவேட் யூனிவர்சிட்டியில் ஒர்க் பண்ணுறீங்க, ஐ மீன் சாரி ப்ரைவேட் யூனிவர்சிட்டியில் ஒர்க் பண்ணீங்கன்னா பார்ட் டைம் ஒர்க் பண்ண முடியாது. இதே பப்ளிக் யூனிவர்சிட்டியில் அவங்க படிக்கிறாங்க அப்படின்னா அவங்க பார்ட் டைம் ஒர்க் பண்ணலாம், sixteen hours part time work பண்ணலாம். ஸோ அதனாலேயே வந்து நிறைய பேர் வந்து மாஸ்டர்ஸுக்கு போக மாட்டாங்க, அண்டர் கிராஜுவேட்டுக்கு தான் ப்ரைவேட் யூனிவர்சிட்டிஸ் போவாங்க. ஸ்காலர்ஷிப்பில் வருது பப்ளிக் யூனிவர்சிட்டியில் கிடச்சதுன்னா அவங்க வந்து அண்டர் கிராஜுவேட்டோ போஸ்ட் கிராஜுவேட்டோ அங்கே பண்ணுறது குட் சாய்ஸ்.
சார், இப்போ காஸ்ட் ஆஃப் லிவிங் பற்றி பேசும்போது நிறைய பார்ட் டைம் ஜாப்ஸ் வந்து இப்போ நம்ம யூஎஸ் யூகே சீரீஸ்லாம் பார்த்தோம், நியூசிலாந்து ஈவன் பார்த்தோம்.
கரெக்ட்,
பார்க்கும்பொழுது நீங்கள் சொன்னீங்க நிறைய அவங்களுக்கு வந்து ஒர்க் ஹவர்ஸ் கிடைக்கும், அந்த ஒர்க் ஹவர்ஸில் வந்து அவங்க வந்து ஒர்க் பண்ணிவிட்டு அதை காஸ்ட்டை மேனேஜ் மேனேஜ் பண்ண முடியும் அப்படின்னு.
காஸ்ட்டை மேனேஜ் பண்ணிடுங்க. கரெக்ட்.
பட் சிங்கப்பூரை பொறுத்தவரையில் நம்ம ஊர்லேருந்து தான் பணம் அனுப்பணும் அப்படின்றது வந்து அது எப்படி இப்போ பசங்களுக்கு வந்து சூட்டபுளாக இருக்கும்?
அதான் இப்போ நீங்கள் ப்ரைவேட் யூனிவர்சிட்டிஸ் யார் போகிறாங்கன்னா ஒரு பிஸ்னஸ் ஓனரோட பையன், இல்லை என் பையனை வெளிநாட்டில் படிக்க வைக்கணும், என்னால் அஃபோர்ட் பண்ண முடியும், மாதத்துக்கு ஒரு லட்ச ரூபா என்னால் கொடுக்க முடியும் அப்படின்னு யார் யார் சொல்கிறாங்களோ அவங்க தான் அண்டர் கிராஜுவேட்டுக்கோ மாஸ்டர்ஸுக்கோ ப்ரைவேட் யூனிவர்சிட்டிக்கு அனுப்புகிறாங்க. ஓகே, மற்றவங்களால அதை அனுப்ப மாட்டாங்க.
இப்போ இந்த யூஜி வந்து ஃபோர் இயர்ஸ்ன்னு சொன்னீங்கல்ல, இப்போ இங்கெல்லாம் பார்த்தோம்னா இன்ஜினியரிங் மட்டும்தான் ஃபோர் இயர்ஸாக இருக்குது, மற்றதெல்லாம் வந்து ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் எல்லாமே வந்து உங்களுக்கு த்ரீ இயர்ஸ் தான் இருக்குது under graduate.
ஆமாம், four years. Correct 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 correct.
இப்போ யார் வந்து அதிகமாக போகிறா? இப்போ சிங்கப்பூருக்கு வந்து என்னென்ன மாதிரியான கோர்ஸ் வந்து ரொம்ப டிமாண்டிங்காக இருக்குது, எதெல்லாம் படிக்கிறதுக்காக சிங்கப்பூருக்கு போகிறாங்க?
ம் ஓகே. ஸோ மேஜராக வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து கம்ப்யூட்டிங் ரிலேட்டட், ஏஐ ரிலேட்டட் அங்கேயே வந்து அந்த ஆப்ஷன் இருக்குது. Three years four years three years நம்ம பிஎஸ்சி முடிக்கிற மாதிரி அங்கேயும் த்ரீ இயர்ஸ் கொடுப்பாங்க. ஃபோர் இயர்ஸ் படித்தா ஹானர்ஸ்ன்னு சொல்லுவாங்க ஆக்சுவலாக. இப்போ ஒரு ஏஐல படிக்கணும், இல்லை சைபர் செக்யூரிட்டியில் படிக்கணும், இல்லை ஃபினான்ஷியல் ரிலேட்டடாக படிக்கணும், இல்லை லாஜிஸ்டிக், இதெல்லாம் ஹப்பு, ஃபினான்ஷியல், லாஜிஸ்டிக், ஏஐ, இதெல்லாம் வந்து ஸ்கில் ஷார்டேஜ் ஏரியானே சொல்லலாம். அதாவது வந்து நீங்கள் anything related to artificial intelligence, anything related to cyber security, anything related to I mean financial things, anything related to logistic, so இதெல்லாம் வந்து ஸ்கில் ஷார்டேஜ் ஏரியா. அதாவது வந்து ஸ்கில் ஷார்டேஜ் ஏரியானா என்னன்னா இந்த ஏரியாவில் போய் படிச்சீங்க அப்படின்னா வேலை வாய்ப்பு கிடைக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப அதிகமான ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்குது. ஓகே, ஸோ இந்த மாதிரி கோர்ஸ் நிறைய பேர் போய் படிக்கிறாங்க. இன்னொன்று வந்து நிறைய பேர் என்ன, வெளிநாட்டில் போய் படிச்சுட்டு எங்கள் அப்பாவோட பிஸ்னஸ் இங்கே வந்து பார்த்துக்கிறேன் அந்த மாதிரி இருக்கவங்க வெளிநாட்டில் போய் எனக்கு ஒரு டிகிரி வாங்கணும் அப்படிங்கும்போது ரொம்ப தூரத்தில் எனக்கு அனுப்ப விருப்பப்படல அப்படிங்கிறவங்க நிறைய பேர் இங்கே அனுப்புவாங்க. இதே பப்ளிக் யூனிவர்சிட்டியில் இப்போ என்யூஎஸ்ல எடுத்துக்கோங்க, ஆர் என்டியூல எடுத்துக்கோங்க, இன்ஜினியரிங் ஸ்டூடெண்ட் தான் போவாங்க. இந்தியாவிலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு டாப் நாச்சில் இருக்காங்க, ஒரு நைன்டி பர்சன்டேஜ் மார்க் பண்ண வாங்கியிருக்கேன், நல்ல நான் வந்து நிறையா ப்ராஜெக்ட் பண்ணியிருக்கேன், இன்டர்ன்ஷிப் பண்ணியிருக்கேன் அப்படின்னா அவங்க அந்த யூனிவர்சிட்டிக்கு அப்ளை பண்ணுவாங்க.
சார், இப்போ யாருக்கு அதிகமான இம்பார்ட்டன்ஸ் வந்து கொடுக்குறாங்க? யாராவது ஒருத்தர் வந்து சிங்கப்பூருக்கே போய் யூஜியோ இல்லை பிஜியோ படிச்சிருக்காங்கன்னா அவங்களுக்கு வந்து முக்கியத்துவம் ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டிஸில் கொடுக்குறாங்களா? இல்லை இப்போ வேறு நாடுகளில், இப்போ குறிப்பாக நம்ம தமிழ்நாடு இருப்போம், தமிழ்நாட்டிலே ஒருத்தர் வந்து யூஜியோ இல்லை பிஜியோ முடிச்சுட்டு அவர் வந்து இன்ஜினியரிங் பேக்ரவுண்ட்லேருந்து போகிறாருன்னு வச்சுக்கோங்களேன், யாருக்கு ப்ரையாரிட்டி அப்படின்றது சிங்கப்பூரை பொறுத்தவரையில் கொடுக்கப்படுது?
ம் ஓகே, இப்போ வந்து நீங்கள் அங்கே பப்ளிக் யூனிவர்சிட்டியில் படிச்சீங்கன்னா அவங்களுக்கு தான் ப்ரியாரிட்டி. பப்ளிக் யூனிவர்சிட்டியில் நான் அங்கே படிச்சிருக்கேன், அதாவது வந்து ஆறு பப்ளிக் யூனிவர்சிட்டிஸ் இருக்குது, அங்கே படிச்சிருந்தீங்கன்னா அவங்களுக்கு தான் ப்ரியாரிட்டி ஃபஸ்ட்டு கிடைக்கும். ஏன்னா அவங்களோட கவர்மெண்ட்டோட இதுபடி நீங்கள் ஏதாவது ஸ்காலர்ஷிப் அவைல் பண்ணியிருந்தீங்கன்னா சில ஸ்காலர்ஷிப்லாம் த்ரீ இயர்ஸ் நீங்கள் அங்கே ஒர்க் பண்ணணும் ஆக்சுவலாக. ஸோ அது மாதிரி என்யூஎஸ் என்டியூ வந்து இது வேர்ல்டு ரேங்க் யூனிவர்சிட்டிஸ், அங்கெல்லாம் படிச்சீங்கன்னா ஷூ ஷார்ட்டாக உங்களுக்கு ஜாப் அங்கே கிடைச்சிரும். இன்னொரு ஒரு அட்வான்டேஜ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, கிடைச்சது நீங்கள் ஒரு த்ரீ ஃபோர் இயர்ஸ் ஒர்க் பண்ணுறீங்க, பிஆர் பண்ணலாம். பிஆர்லேருந்து அடுத்தது சிட்டிசன்ஷிப் மூவ் பண்ணிடலாம். நீங்கள் சிட்டிசன்ஷிப்பே அங்கே கிடைக்கும். சில கண்ட்ரிலாம் பார்த்தீங்கன்னா சிட்டிசன்ஷிப் கிடைக்கிறது கஷ்டமாக இருக்கும், லேட் ஆகும். இங்கே வந்து நீங்கள் ஓரளவுக்கு ஒர்க் பண்ணிட்டுருக்கீங்க, நல்ல ஜாப்ல இருக்கீங்க, அதுவும் ஸ்கில் ஷார்டேஜ் ஏரியாவில் இருக்கீங்க, ஹெல்த் கேரு. ஏன்னா வந்து சிங்கப்பூரோட மீடியன் ஏஜ் அப்படின்னு சொல்லுவாங்க, அதாவது வந்து it is a ageing population. சிங்கப்பூரோட ஏஜ் வந்து பார்த்தீங்கன்னா median rate ரஃப்லி about forty three. Okay, அவங்களோட பாப்புலேஷன் குரோத் பார்த்தீங்கன்னா as of now it is one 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 point one, அதாவது two point one or two point டூக்கு கீழே பாப்புலேஷன் குரோத் இருந்ததுன்னா உங்களோட பாப்புலேஷன் கம்மியாகுதுன்னு அர்த்தம். இவங்க என்ன பண்ணிட்டு இருக்காங்க எப்படின்னா, பாப்புலேஷன் இன்க்ரீஸ் பண்றதுக்கு நான் ரெசிடென்ட், அதாவது சிங்கப்பூர் இல்லாம வெளிநாட்டிலேருந்து வராங்கல்ல, அவங்கள வச்சு தான் இப்போதைக்கு குரோத் ஆயிட்டு இருக்கு. இப்போ நீங்க பாப்புலேஷன் குரோத் ஆகலைன்னா அவங்களோட எக்கானமி கம்மியாயிரும். இப்போ வந்து யூத் இல்லை ஆர் ஒர்க் ஃபோர்ஸ் இல்லைன்னா என்ன ஆகும், எக்கானமி ஆட்டோமேட்டிக்காக கம்மியாயிரும். ஸோ அவங்களோட நிறைய பேர் அங்கே வந்து அந்த நியூ ஏஜ், அது எக்ஸ்பெஷலி அந்த யூத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் குழந்தை பெற்றுக்கிறதுக்கே வந்து தள்ளி போட்டுட்டு இருக்காங்க, ஆர் இந்த வெஸ்டர்ன் கல்ச்சர் எடுத்துட்டு இருக்காங்க, எஸ்பெஷலி சைனீஸ் பீப்புளெலாம் பார்த்தீங்கன்னா. அதனால சிங்கப்பூரோட பாப்புலேஷன் கம்மியாயிட்டு இருக்கு. ஸோ அதனால மேஜர் ஏரியாவில் இந்தியன்ஸுக்கு அவங்க அங்கே படிக்க போறாங்க அப்படின்னா நல்ல ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்கு. எஸ்பெஷலி ஸ்கில் ஷார்டேஜ் ஏரியாவில் போனாங்கன்னா நல்ல ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கட்டாயம் இருக்கு. பட் ப்ரிஃபரன்ஸ் அங்கே படித்த பப்ளிக் யூனிவர்சிட்டியில் படித்த ஸ்டூடெண்ட்ஸுக்கு ப்ரிஃபரன்ஸ் அதிகம் சொல்லலாம்.
இப்போ நம்ம பேசும்போது வந்து போஸ்ட் ஸ்டடி ஒர்க் அப்படின்றது ரொம்ப ஒரு முக்கியமான க்ரைட்டீரியா வச்சு தான் நம்ம பேசுகிறோம். இப்போ நம்ம போய் வந்து சிங்கப்பூரில் போய் படிக்கிறோம் அப்படின்னா படிச்சுட்டு அங்கே ஒரு ரெண்டு வருஷம் மூணு வருஷம் ஒரு பார்ட் டைமாவோ இல்லை ஃபுல் டைமாவோ நம்மளால் ஒர்க் பண்ணுறதுக்கான ஆப்ஷன் அவங்களுக்கு கொடுக்குறாங்களா அப்படின்றது கேள்வியாக இருக்குது.
கரெக்ட், ஆமாம்,
இப்போ சிங்கப்பூரில் வந்து அந்த மாதிரி போஸ்ட் ஸ்டடி ஒர்க்குன்றது எப்படி இருக்குது? இப்போ வந்து பெர்மனன்ட் ரெசிடென்ஸ் பிஆர்னு சொல்லக்கூடிய அந்த முறையை வந்து நம்ம வாங்குறதுக்கு என்னென்ன வழிமுறைகள்லாம் ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ்லாம் அவங்க வச்சுருக்காங்க?
கரெக்டாக. ஸோ இது நல்ல கேள்வி ஆக்சுவலாக. இப்போ வந்து வெளிநாட்டில் நான் போகிறது, நான் ஆல்வேஸ் நான் கேட்கறது ஒன்றே ஒன்று தான் ஸ்டூடெண்ட்டை, நீ படிக்க போகிற, வெளிநாட்டில் படிக்க போகிற, இது இன்வெஸ்ட்மெண்ட்டா எக்ஸ்பெண்டிச்சரா? அதாவது வந்து நான் இவ்வளோ தூரம் இன்வெஸ்ட் பண்ணுறேன், அதுக்கு உண்டான ரிட்டர்ன் என்னால் எடுக்க முடியுமா, இல்லை நான் படிச்சுட்டு வர முடியுமா அப்படின்னு. இப்போ நீங்கள் வந்து ஒரு ப்ரைவேட் யூனிவர்சிட்டியில் போறீங்கன்னா to greater extent it is expense தான். நான் படிச்சுட்டு வந்துடுவேன். ஏன்னா ப்ரைவேட் யூனிவர்சிட்டியை பொறுத்த வரைக்கும் செப்டம்பர் வந்து ஏதாவது ஒரு டேட்டுன்னு வச்சுங்களேன். இப்போ ஜனவரி பத்தாம் தேதி என்னோட கோர்ஸ் முடியுதுன்னா அதுக்கப்புறம் ரெண்டு வாரம் தான் உங்களுக்கு டைம் கொடுப்பாங்க. ரெண்டு வாரத்தில் நீங்கள் அந்த கண்ட்ரியை விட்டு கிளம்பிடணும். அதுக்கப்புறம் வீசா கிடையாது. இதே நீங்கள் பப்ளிக் யூனிவர்சிட்டியில் படிச்சீங்கன்னா ஒன் இயர் உங்களுக்கு போஸ்ட் ஸ்டடி ஒர்க் உண்டு. அந்த ஒன் இயருக்குள்ள நீங்கள் வேலையை தேடிக்கிட்டு கம்பெனியோட வீசால மாறிக்கலாம். ஆக்சுவலாக இதுதான் வந்து ஆக்சுவலாக வந்து போஸ்ட் ஸ்டடி ஒர்க். அதாவது வந்து பப்ளிக் யூனிவர்சிட்டியில் படித்தா உனக்கு போஸ்ட் ஸ்டடி ஒர்க் உண்டு, ப்ரைவேட் யூனிவர்சிட்டியில் படித்தா போஸ்ட் ஸ்டடி ஒர்க் கிடையாது அப்படிங்கிறத கிளியராக வந்து பார்த்துக்கணும். ஸோ ப்ரைவேட் யூனிவர்சிட்டிஸை பொறுத்த வரைக்கும் அங்கே வந்து ஓகே உனக்கு ஆப்ஷன் இருக்குது, வந்து படிச்சுட்டு நீ கிளம்பிடு. பப்ளிக் யூனிவர்சிட்டியில் படிக்கிறியா, உனக்கு போஸ்ட் ஸ்டடி ஒர்க் உண்டு. போஸ்ட் ஸ்டடி ஒர்க்கு நீ போயிட்ட, கம்பெனி வீசாவில் பண்ணிட்ட, அப்புறம் தென் I work for அங்கே வந்து சம் மினிமம் சேலரிஸ் லெவல்லாம் இருக்குது. அதாவது எஸ் பாஸ் இ பாஸ்னு டிஃப்ரெண்ட் கைண்ட் ஆஃப் இருக்குது. அதை பொறுத்து உங்களோட சேலரி மாறும். நீங்கள் வந்து ஸ்கில் ஷார்டேஜ் ஏரியா இருக்கீங்க, மினிமம் சேலரி எடுக்கிறீங்கன்னா பிஆர் அப்ளை பண்ணலாம். பிஆர் கொடுத்ததுக்கப்புறம் தென் பர்மனன்ட் ரெசிடென்ஸ். பர்மனன்ட் ரெசிடென்ஸ் இருந்ததுன்னா அங்கே வந்து ஒரு இன்னொரு ஒரு இப்போ எப்படின்னா நீங்கள் வந்து ஒரு பிஆர் வாங்கிட்டீங்க, உங்களோட குழந்தைங்க ஓகே நீங்கள் வந்து பையனாக இருக்கான் அப்படின்னா அவன் வந்து டுவெல்த்து ஸ்கூலிங் முடிச்சதுக்கப்புறம் டூ இயர்ஸ் மிலிட்ரியில் சர்வ் பண்ணணும், மேண்டட்ரி. யாராக இருந்தா, ஏன்னா நான் வந்து அவங்களுக்கு சின்ன கண்ட்ரிங்கிறதுனால எனி பாய்ஸ் ஓகே நீங்கள் வந்து பிஆர் வாங்கிட்டீங்க, அதனாலே வந்து நிறைய பேர் வந்து இந்தியன்ஸ் வந்து என்னென்னா அங்கே போய் ஒர்க் பண்ணுவாங்க, ஆனால் பிஆர் வாங்க மாட்டாங்க, வேணும்னே பிஆர் வாங்க மாட்டாங்க. ஏன்னா பிஆர் வாங்கிட்டாங்க அப்படின்னா ஆர் சிங்கப்பூரோட ரெசிடென்ட்ஸ் ஆயிட்டாங்க அப்படின்னா ஓகே நீங்கள் வந்து உங்களுக்கு பையனாக இருக்குது, ஓகே கேர்ள் சைல்டாக இருந்ததுன்னா ஓகே ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஒர்க் பண்ணணும் இல்லை. பாய் பாய்ஸாக இருந்ததுன்னா மேண்டட்ரியாக மிலிட்ரியில் டூ இயர்ஸ் ஒர்க் பண்ணணும். அது மாதிரி சில ரூல்ஸும் இருக்குது. ஏன்னா அந்த கண்ட்ரியில் அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா அவங்களுக்கு அவ்வளோ மேன் பவர் இல்லைங்கிறதுனால எல்லாரையுமே ட்ரெயின் பண்ணிடுவாங்க. ஸோ ரெண்டு வருஷம் ஒர்க் பண்ணதுக்கு அப்புறம் தான் நீங்கள் காலேஜஸே பண்ண முடியும், மேண்டட்ரி, அது மேண்டட்ரி ரூல். அதனால சில பேர் வந்து பிஆர் வாங்காமல் கூட தள்ளிட்டு இருக்காங்க. எனக்கே சில பேர் நிறைய பேரை தெரியும், அவங்க வந்து ஆல்மோஸ்ட் ஒரு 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 பதினஞ்சு இருபது வருஷமாக இருக்காங்க. ஆனால் பிஆர் ரெண்டு வாட்டி வந்து அவங்களுக்கு ஆப்ஷன் அப்ளை பண்ணுறது கிடச்சிது, ஆனால் அப்ளை பண்ணலை. ஸோ அது மாதிரி இருக்குது ஆப்ஷன்ஸு. நான் பிஆரே வாங்காமல் ஒர்க் பண்ணலாமா அப்படின்னா ஒர்க் பண்ணலாம். பிஆர் கிடைக்குமா அப்படின்னா கிடைக்கும். நீங்கள் அதுவும் சிங்கப்பூர் பாஸ்போர்ட்லாம் வாங்கிட்டீங்கன்னா ரொம்ப பவர்ஃபுல் பாஸ்போர்ட். ஈவன் நீ கண்ட்ரி லைக் ஜப்பான்லாம் கூட நீங்கள் வீசா தேவையில்லை. இப்போ இந்தியன் பாஸ்போர்ட் எடுத்து போனீங்கன்னா ஜப்பான்லாம் வீசா தேவை. இப்போ நீங்கள் சிங்கப்பூர் பாஸ்போர்ட்லாம் எடுத்து வச்சிருக்கீங்க கையில் அப்படின்னா இந்தியன் பாஸ்போர்ட்டை கொடுத்து நம்ம சிங்கப்பூர் பாஸ்போர்ட் வாங்கிட்டோம் அப்படின்னா உங்களுக்கு ஆப்ஷன் இருக்குது. அங்கே போய் ஒர்க் பண்ணுறோம்னா Singapore one of the most powerful passport. நீங்கள் வந்து எந்த கண்ட்ரிக்கு மோஸ்ட் ஆஃப் the கண்ட்ரிக்கு வீசா இல்லாமல் போகலாம் ஆக்சுவலாக.
சார், இப்போ யூஜி போய் படிக்கிறோம் இல்லை பிஜி போய் படிக்கிறோம்னு வச்சுக்கோங்களேன், போகும்போது வந்து நம்ம ஃபேமிலியும் கூப்பிட்டு போகலாமா அப்படின்ற ஒரு எண்ணம் வரும். இப்போ நீங்கள் சொன்னீங்க, ரொம்ப கிளாரிட்டியாகவே சொல்லிட்டீங்க. அங்கே வந்து பப்ளிக் அண்ட் ப்ரைவேட்னு ரெண்டு டைப் ஆஃப் யூனிவர்சிட்டிஸ் இருக்குது. பப்ளிக் யூனிவர்சிட்டி வந்து மொத்தம் ஆறு இருக்குது. அந்த ஆறு யூனிவர்சிட்டிஸில் நம்ம படித்தோம் அப்படின்னா நமக்கு வந்து போஸ்ட் ஸ்டடி ஒர்க்கு பாசிபிள், அதே மாதிரி பார்ட் டைம் ஜாப்ஸும் வந்து பாசிபிள், அப்புறம் வந்து பிஆர் வாங்குறதுமே ரொம்ப ஈஸி அப்படிலாம் சொன்னீங்க.
கரெக்ட்.
இப்போ ஒருவேளை ஒருத்தருக்கு வந்து பப்ளிக் யூனிவர்சிட்டியில் வந்து வாய்ப்பு கிடச்சிருக்குன்னு வச்சுக்கோங்களேன், இப்போ அவர் வந்து அவருடைய ஃபேமிலியை கூப்பிட்டு போக முடியுமா?
ஓகே, ஸோ இப்போ வந்து நீங்கள் வந்து டிபெண்ட் அப்படிங்கிறது வந்து again it is a ஐ மீன் எப்படி சொல்லலாம் அப்படின்னா எல்லா கோர்ஸுக்கும் கிடையாது, சில கோர்ஸுக்கு டிபெண்ட் விசா is possible. அதே மாதிரி ஒர்க் பண்ணும்போதும் இந்த கேட்டகரிக்கு, அதாவது வந்து ஐ மீன் எல்லா இந்த சேலரிக்கு மேலே வாங்குனீங்கன்னா இந்த கேட்டகரியில் இருந்தீங்கன்னா டிபெண்ட் விசா is possible. அப்படி இல்லைன்னா dependent visa is not possible. ஆக்சுவலாக இந்த சேலரியை ரேஞ்சஸ் நீங்கள் மீட் பண்ணலை அப்படின்னா ஈவன் ஒர்க்கிங் ப்ரொஃபஷனலாக இருந்தாலும் dependent visa is not possible. ஆக்சுவலாக நீங்கள் அங்கேயே ஒர்க் பண்ணுறீங்க, உங்கள் சில்ட்ரன் அங்கேயே வந்து ப படிக்கிறாங்க அப்படின்னா நீங்கள் வந்து ரெசிடெண்ட்டாக இருக்கீங்கன்னா அதுக்கு தனி ஃபீஸு. நீங்கள் வந்து ஒரு இன்டர்நேஷ்னல் ஐ மீன் இமிகிரண்ட்டாக இருக்கீங்கன்னா உங்களுக்கு தனி ஃபீஸு. இப்போ சில ரெசிடெண்ட்டாக இருக்கீங்க, நீங்கள் பிஆர் ஹோல்டரு ஆர் லைக் நீங்கள் வந்து ஒரு சிங்கப்பூர் ஐ மீன் சிட்டிசன்னா வெறும் பத்து டாலர் இருபது dollar less than hundred dollars தான் உங்களுக்கு ஃபீஸ் இருக்கும். மற்றவங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா ஒரு தௌசண்ட் சிங் டாலர்ஸ் ஃபீஸ் இருக்கும் ஆக்சுவலாக. ஸோ அந்த அளவுக்கு பெனிஃபிட் அவங்க வந்து கிளியர் கட்டாக ஒரு சிட்டிசனாக இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு என்ன பெனிஃபிட், நீங்கள் வந்து வெளிநாட்டு இமிகிரண்டாக இருக்கீங்கன்னா உங்களுக்கு எந்த, ஏன்னா அவங்களுக்கு சிட்டிசன் தேவைப்படுது இப்போ. பட் அதே அவங்களும் சூஸியாக தான் இருக்காங்க, எல்லாருக்கும் சிட்டிசன் கொடுக்கல. நீங்கள் இந்த அளவுக்கு சேலரி வாங்கணும், இந்த அளவுக்கு உங்களுக்கு ஸ்கில் இருக்குது, நீங்கள் வந்து ஷார்ட் ஸ்கில் ஷார்டேஜில் இருக்காங்க அப்படிங்கிறவங்கள பார்த்து தான் அவங்களும் கொடுக்குறாங்க ஆக்சுவலாக.
சார், இப்போ அன்ஸ்கில்டு ஒர்க்கர்ஸாக நம்ம தமிழ்நாட்டிலேருந்தே நிறைய பேர் போகிறாங்க. இப்போ அவங்களுக்கே வந்து நல்ல ஒரு பே வந்து அவங்க பண்ணுறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு ஒரு லட்சத்துலேருந்து ரெண்டு லட்சம் அந்த ரேஞ்சில் வந்து பே பண்ணுறாங்க கேட்டகரி பொறுத்து அப்படின்றது சொல்கிறாங்க.
ம்
இப்போ ஸ்கில்டு ஒர்க்கராக ஒருத்தர் போகிறாருன்னு வச்சுக்கோங்களேன். ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு நல்ல இன்ஜினியரிங் பேக்ரவுண்ட்லேருந்து போகிறாரு, இல்லை ஏஐ படிச்சுட்டு ஒருத்தர் போகிறாரு நம்ம தமிழ்நாட்டிலேருந்து அப்படின்னா அங்கே என்ன மாதிரியான ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்குது, எப்படி பே பண்ணுறாங்க?
ஓகே, நீங்கள் ஒரு ஸ்கில்டு, இப்போ நீங்கள் சொன்னீங்கல்ல, இப்போ நம்ம லேபர்லாம் போகிறவங்களாம் eight hundred to thousand Sing dollar தான் சம்பாதிக்கிறாங்க. ஒரு லட்ச ரூபா அப்படிங்கிறீங்க, அதாவது ஒன்று ஒரு லட்சம் less than seventy thousand eighty thousand maximum ஒரு லட்ச ரூபா தான் சம்பாதிக்கிறாங்க. அது சிங்கப்பூர் சிங்கப்பூரோட லைஃப் ஸ்டைலுக்கு அது வந்து ரொம்ப ரொம்ப கம்மியான சேலரி. அதை வச்சுட்டு நீங்கள் வந்து உங்களால் ஒரு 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 சிங்கிள் பெட்ரூம் அது கூட நம்மளால் ரெண்ட் பண்ண முடியாது ஆக்சுவலாக. நீங்கள் சிங்கப்பூர் லெவலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஏஐ ஒரு நல்ல வந்து ஒரு இதில் போய் ஒர்க் பண்ணுறாங்க அப்படின்னா, ஒரு நல்ல கம்பெனியில் ஒர்க் பண்ணுறாங்கன்னா minimum anywhere between say around four to five thousand Sing dollar minimum, maximum eight to ten thousand Sing dollars with few years of experience கூட கிடைக்கும். There are people who earns இப்போ வந்து ஒரு நல்ல ஒரு ஒரு ten years fifteen years experience உள்ளவங்களாம் anywhere between fifteen thousand to twenty thousand Sing dollar கூட சம்பாதிப்பாங்க ஆக்சுவலாக. இன்னொரு ஒரு சேலஞ்ச் சிங்கப்பூர் பார்த்தீங்கன்னா அவங்களோட சேலஞ்சுன்னு சொல்லலாம், பெனிஃபிட்னு சொல்லலாம் ஆக்சுவலாக. நீங்கள் ஓனிங் எ கார் ஈவன் ஒரு ten thousand fifteen thousand Sing dollar வச்சிருந்தாலும் கார் வச்சுக்க மாட்டாங்க. ஏன்னா சிங்கப்பூரில் கார் வச்சுக்கணும்னு சொன்னீங்கன்னா உங்களோட காரோட காஸ்ட் ஹண்ட்ரட்னா டேக்ஸ் வந்து டூ ஹண்ட்ரட் இருக்கும், இம்போர்ட் டேக்ஸு மற்ற டேக்ஸ்லாம். ஏன்னா அவங்க வந்து டிராஃபிக் வந்து அவாய்ட் பண்ணணும்னு நினைக்கிறாங்க.
சில இடத்துலலாம் நீங்கள் ரோட்லலாம் பார்த்தீங்கன்னா டோல் உண்டு. நார்மலாக அந்த ரோடு பீக் ஹவர்ஸில் தனி டோல் அது மாதிரிலாம் உண்டு. ஆனால் அவங்களோட பப்ளிக் டிரான்ஸ்போர்ட் பார்த்தீங்கன்னா வெல் கனெக்டட் ஆக்சுவலாக. ஸோ அதனால் வந்து சிங்கப்பூரை பொறுத்த வரைக்கும் இந்த நார்மல் லேபர் போகிறது வந்து it is not a I mean அவங்களோட லிவிங் எக்ஸ்பெண்டிச்சர், லிவிங் அதாவது லைஃப் ஸ்டைல் அங்கே போய் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சுமாராக தான் இருக்கும் ஆக்சுவலாக. ஓகே, அவங்க ஏதோ ஓகே இந்தியாவிலேருந்து அவங்களால ஒரு லட்ச ரூபா சம்பாதிக்க முடியல, அங்கே போய் சம்பாதிக்கிறாங்கங்கிறது ஓகே. பட் சிங்கப்பூர் லைஃப் ஸ்டைலுக்கு மினிமம் வந்து ஒரு ஃபைவ் தௌசண்ட் சிங் டாலர் வாங்கினா தான் அந்த லைஃப் ஸ்டைலை அதுவே மேனேஜ் பண்ண. ஃபேமிலியாக இருக்கீங்கன்னா மினிமம் வந்து ஒரு செவன் எயிட் தௌசண்ட் வாங்கினா தான் நீங்கள் ஃபேமிலியை அங்கே ரன் பண்ண முடியும் ஆக்சுவலாக. ஓகே, ஸோ ஒரு நல்ல ஒரு ஏஐஓ ஆர் லைக் you know cyber security or like financial இதிலலாம் நல்ல வேலையில் இருந்தாங்கன்னா eight to ten thousand is possible with few years of experience ஆக்சுவலாக.
இப்போ சிங்கப்பூரை வந்து பல காரணங்களுக்கு ஒரு எக்ஸாம்பிளாக சொல்கிறாங்க சார். ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் சொன்ன மாதிரி க்ளீன்லினஸ், ரெண்டாவது வந்து டூரிசம், இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் அப்படின்னு நிறைய விஷயங்களுக்கு வந்து சிங்கப்பூர் மாதிரி நம்ம தமிழ்நாட்டை மாற்றி காமிக்கணும் அப்படின்னு உதாரணங்கள் கூட நிறையா இருக்குது.
கரெக்ட். ம்
ஸோ அந்த மாதிரி இருக்கும் பொழுது சிங்கப்பூரால் எப்படி வந்து தொடர்ச்சியாக ஒரு கன்சிஸ்டண்ட்டாக ஒரு வளர்ந்த நாடுகள் பட்டியலிலே இருக்க முடியுது?
கட்டாயம். ஓகே, இப்போ நீங்கள் வந்து நான் சொன்ன மாதிரி அவங்க வந்து எப்படி கிரியேட் பண்ணிட்டாங்கன்னா, ஒன்று வந்து சேஃப்டினா சிங்கப்பூர் is the best, கிளீன்லினஸ்னா Singapore is the best. இன்றைக்கி வந்து ஃபினான்ஷியல் ஏசியாவில் என்ட்ரி பண்ணணும்னா சிங்கப்பூரில் இன்றைக்கி வந்து ஒரு கம்பெனி ஓப்பன் பண்ணணும்னா நீங்கள் ஒரு நாள் ஒன் ஹவரில் ஓப்பன் பண்ணலாம். ஒரு கம்பெனியை க்ளோஸ் பண்ணணும்னா ஒரு ஒன் ஹவரில் க்ளோஸ் பண்ணிடலாம். ஸோ ஒரு இன்டர்நேஷ்னலாக ஒரு ஒரு பிஸ்னஸுக்கு என்னென்ன வேணுமோ அதை எல்லாத்தையும் கிரியேட் பண்ணி கொடுத்துட்டாங்க. ஸோ அதனால் என்னாச்சு, ஒரு ஒரு யூஎஸ்ல இருக்க கம்பெனியாக இருக்கட்டும், ஒரு யூகேல இருக்க கம்பெனியாக இருக்கட்டும், ஒரு ஆஸ்திரேலியாவில் இருக்க கம்பெனியாக நான் ஏஷியாவுக்கு என்ட்ரி பண்ணணும்னா சிங்கப்பூர் is a hub ஆயிடுச்சு ஆக்சுவலாக. அது மாதிரி ஃபினான்ஷியல் ஹப்பாக இருக்கட்டும், லாஜிஸ்டிக்காக இருக்கட்டும், எல்லாமே சிங்கப்பூர் வந்து அது வந்து அந்த கண்ட்ரியில் வந்து மார்க்கெட் கிடையாது. பட் நான் இந்தியாவுக்கு ரீச் பண்ணணுன்னாலும் ஆர் லைக் வேற எங்கேயாவது ரீச் பண்ணணுன்னாலும் சிங்கப்பூர் ஆஃபீஸ் வச்சு அங்கேருந்து ரீச் பண்ண முடியுமா அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு இப்போ.
ஒரு கட்டமைக்கப்பட்ட நகரம்.
ஆமாம் ஆமாம் ஆச்சா, ஏன்னா அங்கே இருக்கிறது வந்து ஒரு அறுபது லட்சம் பீப்புள் தான். அதில் என்ன பெரிய பிஸ்னஸ் பண்ண முடியும் அப்படின்னு நினச்சிங்கன்னா பெருசாக பிஸ்னஸ் பண்ண முடியாது. பட் நான் அதை வச்சுட்டு ஒரு ஏஷியாவே நாங்கள் வந்து ஆப்ரேட் பண்ண முடியுமா அப்படிங்கிற மாதிரி ஆக்கிட்டாங்க இன்னைக்கு. ஸோ எனி பேங்க் எடுத்துக்கங்க வேர்ல்டு வைடு, அதோட ஏஷியன் ஹப் வந்து சிங்கப்பூர் தான் இன்னைக்கு. லாஜிஸ்டிக் கம்பெனிஸ் எடுத்துக்கோங்க, ஏஷியன் ஹப் சிங்கப்பூரில் தான். ஸோ அதனால ஈவன் நிறைய கம்பெனிஸ் வந்து பார்த்தீங்கன்னா சிங்கப்பூரில் ஒரு ஆஃபீஸ் வச்சிருப்பாங்க. It is more of like you know operating office மாதிரி தான் அங்கே இருக்கும் ஆக்சுவலாக. ஸோ அதனால அது மாதிரி அவங்க கிரியேட் பண்ணிட்டாங்க. ஒரு வந்து ஒரு இண்டஸ்ட்ரி ஹப்பு ஃபார் ஏஷியா, ஒரு குளோபல் என்ட்ரி டு ஏஷியான்னு பார்த்தீங்கன்னா it is a Singapore அப்படிங்கிற மாதிரி கிரியேட் பண்ணிட்டாங்க. ஸோ ஒரு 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 கம்பெனி வரணும் அப்படின்னா அவங்களுக்கு என்ன தேவைப்படும், அதை எல்லாத்தையும் கொடுக்கறது சிங்கப்பூர் ஆயிடுச்சு. ஸோ ஒரு சின்ன கண்ட்ரிங்கிறதுனால அவங்களால ரூல்ஸ் ஸ்ட்ரிக்டாக ஆக முடிச்சு. ஒரு சேஃப்டி வைஸ் பார்த்தீங்கன்னா நீங்கள் சிங்கப்பூரில் வந்து பெஸ்ட்டு. நீங்கள் வந்து ஒரு ஒரு ரோடை கிராஸ் பண்ணுறதுனாலும் சிக்னல் இருந்தால் தான் டு கிரேட்டர் எக்ஸ்டென்ட் பார்த்தீங்கன்னா கிராஸ் பண்ணுவாங்க. எல்லாருமே வந்து லா ஒபைடிங் சிட்டிசனாக இருக்காங்க. அதாவது வந்து இதுதான் லானா அது அப்படியே அப்படியே போவாங்க ஆக்சுவலாக.
இப்போ சிங்கப்பூருக்கு பெரிய ஒரு ரெவன்யூ ஸ்ட்ரீமாக இருக்குது என்ன சார்?
இப்போ நம்ம ஊரில் எல்லாமே ஆக்சுவலாக சிங்கப்பூரில் இண்டஸ்ட்ரி வந்து நான் சொன்ன மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஃபினான்ஸ் ஹப்புங்கிறது it is a major revenue. லாஜிஸ்டிக்குக்கும் அதான் ஹப்பு. நீங்கள் இங்கேருந்து வரதுனால ஃபஸ்ட்டு சிங்கப்பூர் வந்து சிங்கப்பூர்லேருந்து தான் பிரியும் ஆக்சுவலாக. அது மாதிரி டெக்னாலஜி ஹப்பு ஆக்சுவலாக. ஓகே, இது எல்லாமே மேஜர் ரெவென்யூ ஸ்ட்ரீம். மேஜராக வந்து அங்கே வந்து நீங்கள் மேனுஃபேக்சரிங் பார்த்தீங்கன்னா பெருசாக மேனுஃபேக்சரிங் இருக்காது. ஆனால் எலக்ட்ரானிக்ஸ் குட்ஸ் எல்லாமே செம சீப்பு. ஏன்னா அங்கே வந்து அங்கேருந்து தான் பிரியும் ஆக்சுவலாக. ஸோ அது மாதிரி தான் ஆக்சுவலாக.
வியூவர்ஸ், நீங்கள் யாராவது சிங்கப்பூர்லேருந்து இந்த வீடியோ பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் என்ன அப்படின்றத வந்து கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். Thank you sir.
Thank you.
Family friends எல்லாம் விட்டுட்டு வெளிநாட்டுல போய் ரொம்ப கஷ்டப்பட்டு பணம் சம்பாரிச்சிட்டு இருக்கீங்களா? இப்படி கஷ்டப்பட்டு சம்பாரிச்ச பணத்தை எங்க சேமிக்கிறது, எப்படி சேமிக்கிறது, எங்க சொத்து வாங்கினா கரெக்டா இருக்கும்னு, டாக்ஸை எப்படி மெயின்டைன் பண்றதுன்னு குழப்பத்திலே இருக்கக்கூடிய என்ஆர்ஐயா நீங்க? உங்க சந்தேகங்களை தீர்க்கிறதுக்காக தான் ET Tamil எக்ஸ்க்ளூசிவான நிறைய கண்டென்ட்ஸ் எடுத்துட்டு வர போறாங்க. இதை மிஸ் பண்ணாம நீங்க பார்க்கணும் அப்படின்னா ஸ்கிரீன்ல தெரியக்கூடிய WhatsApp நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்க.
மேலும் ET Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.